அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் பதினைந்தாம் நாள் அனுமன் ஜெயந்தி, மார்கழி அமாவாசை, மூலம் நட்சத்திரம். அதாவது மார்கழி மாதத்து அமாவாசையும் மூலம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் அனுமன் ஜெயந்தி. இது மட்டுமல்லாது இந்த அமாவாசை பௌஷ அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுது. உங்கள் கர்ம வினை தீர, முன்னோர்களின் அருளும் ஆசையும் கிடைக்க இந்த அமாவாசை நாளை எக்காரணத்திற்கொண்டு தவற விடாதீங்க. வாராகி தேவி வழிபாட்டில் மிகவும் முக்கியமான விஷயமாக கருதப்படுறது தீபம் ஏற்றுவது தான். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்களின் அருளும் வாராகியின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். அந்த தீபம் ஏற்றும் முறை பற்றிய விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி மிக மிக அற்புதமான பஞ்சமி. முதல் பஞ்சமியே பார்த்தீங்கன்னா மூன்று திதிகள் கூடி வரக்கூடிய நாளில், மூன்று நட்சத்திரங்கள் கூடி வரக்கூடிய நாளில் அமைஞ்சிருக்கு. இந்த பஞ்சமி திதியில குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு வாராகி தேவியின் நாணய முகம் பதிக்கப்பட்ட வாராகி விளக்கு அன்பு பரிசாக அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த தீபத்தை, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றலாம், நிலைவாசலில் ஏற்றலாம், உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் ஏற்றலாம், இல்லை அம்மி மீது ஏற்றலாம். இப்போ நான் சொன்ன இடங்கள்ல எந்த இடம் உங்களுக்கு சாத்தியமோ, இதுக்கு வந்து யூஸ் பண்ணுற விளக்கை திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. பஞ்சு திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு சிறிய மூட்டை எடுக்கணும். அந்த மூட்டையில் என்ன தயார் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு அல்லது பச்சை அல்லது சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க, அல்லது மஞ்சள் துணி எடுத்து கடுகை வந்து ஒன்று ரெண்டாக முதல்ல தட்டிக்கணும். ஒன்று ரெண்டாக தட்டிக்கோங்க, அல்லது கடுகை அரைச்சிக்கோங்க லேசாக. அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அந்த மூட்டையில் கட்டி அந்த மூட்டையை போட்டு அந்த அகல் விளக்கில் வச்சு அந்த மூட்டையை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரியை போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றணும். நாளை அதிகாலையிலேருந்து இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் இந்த தீபமானது உங்கள் வீட்டில் எரியணும். அதன் பிறகு அந்த கடுகு எடுத்து வெளியில் கொண்டு போய் வச்சு அதோட ஒரு கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கண் திருஷ்டியும் சரியாகும், கர்ம வினையும் சரியாகும், உங்கள் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும்.